ரெண்டாயிரத்தி மூணுல தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த விதிமுறைகளை, அந்த ஆவணங்களை கொடுங்கன்னு சொன்னா வெளியிடுவதற்கு தயாராகவே இல்லாத ஒரு நிலையில தான் தேர்தல் ஆணையம் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதை எதிர்த்து வழக்கு போட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்துல ஒரு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பக்க ஆவணத்தை பதிலாக தேர்தல் ஆணையம் அபிடவிட்டா பிரமாண பத்திரமாக உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருந்தது. அந்த பிரமாண பத்திரத்துல எந்த ஒரு இடத்திலையும் ரெண்டாயிரத்தி மூணு தேர்தல் ஆவணத்தை பற்றி குறிப்பிடவே இல்லை. பேராசிரியர் யோகேந்திர யாதவ் உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த வெளிய பத்திரிகையாளர்கிட்ட செய்தியில சொல்லும் பொழுது, it's misleading the Supreme Court.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே, இன்று மீண்டும் உங்களோடு ஒரு முக்கியமான தலைப்பின் கீழ், ஏற்கனவே பேசிய தலைப்பாக இருந்தாலும் இதுவரை சொல்லப்படாத செய்திகளோடு உங்களோடு உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். அதுதான் ஏற்கனவே நாம் பேசி வந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் குறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை. ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம், உங்களுக்கும் தெரியும். ஜூன் இருபத்தி நாலாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அந்த அறிவிக்கை, அதை அவங்க வெளியிட்ட உடனேயே பல்வேறு பிரபலங்கள், அமைப்புகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் அவற்றிற்கு எதிராக வழக்கு தொடுத்தன என்பதும் உங்களுக்கு தெரியும். அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்றது என்னவென்றால், நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணுல என்ன நடவடிக்கைகளை பின்பற்றினோமோ அதேதான் இப்பொழுதும் அட்சரம் பிசகாமல் பின்பற்றுகிறோம். எனவே நீங்கள் எதுக்கு அதை எதிர்ப்பதற்கான காரணம் எதுவும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையம் சொல்லிக்கொண்டே இருந்தது. அப்படின்னு சொன்னா, நீங்க அந்த தகவல்களை ரெண்டாயிரத்தி மூணுல தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த விதிமுறைகளை, அந்த ஆவணங்களை கொடுங்கன்னு சொன்னா அதை வெளியிடுவதற்கு தயாராகவே இல்லாத ஒரு நிலையில தான் நாம தேர்தல் ஆணையம் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை எதிர்த்து வழக்கு போட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்துல ஒரு எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பக்க ஆவணத்தை பதிலாக தேர்தல் ஆணையம் அபிடவிட்டா பிரமாண பத்திரமாக உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருந்தது. அந்த பிரமாண பத்திரத்துல எந்த ஒரு இடத்திலையும் ரெண்டாயிரத்தி மூணு தேர்தல் ஆவணத்தை பற்றி குறிப்பிடவே இல்லை. ஆனாலும் சொல்லுகிறது, நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் என்ன செய்தோமோ அதே தான் இப்பொழுதும் செய்தோம் என்று. அதுபோல உச்ச நீதிமன்றத்துல நடந்த விசாரணையில ரெண்டாயிரத்தி மூணுல நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று உச்சநீதிமன்றமும் குறுக்கு விசாரணையிலும் கேட்ட பொழுது அது குறித்து மௌனமாக தேர்தல் ஆணையம் சாதித்தது. அதே போல டெல்லி வட்டாரத்துல ஒரு மிக பெரும் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய, அரசினுடைய நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை வேணும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் அஞ்சலி பரத்வாஜ் அவர்கள் ஒரு ஆர்டிஐ மூலமாக ரெண்டாயிரத்தி மூணில் என்ன நடந்தது, அதனுடைய அந்த விதிகளை ஆவணங்களை கொடுங்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுதும் அதற்கு எந்த விதமான பதிலையும் தேர்தல் ஆணையம் சொல்வதற்கு தயாராக இல்லை. பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, அந்த பிரஸ் மீட்டில் ஞானேஷ்குமார் வச்சிருந்த பிரஸ் மீட்டில் கேட்குறாங்க, தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி மூணுல என்ன செய்தது அதை நீங்கள் சொல்லுங்கள் என்றால் அது தொலைந்து விட்டது என்று பத்திரிகையாளர்களிடம் இந்திய தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையர் அவர் சொல்லுகிறார். இப்படியாக மீண்டும் மீண்டும் அவர்கள் நாங்கள் இரண்டாயிரத்தி மூணில் சொன்னதைத்தான் செய்ததைத்தான் சொன்னதைத்தான் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி சொல்லி வந்த ஒரு நிலை. ஆனால் அது குறித்து வெளியில் எதையும் எந்த தகவலையும் வெளியிடாமல் மறைக்கக்கூட நிலைதான் இருந்து வந்ததை நாம் பார்க்கிறோம். இப்படியான ஒரு நிலையில பிரபல வழக்கறிஞர், ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய போராடி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்தார். ஒரு அதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த ரெண்டாயிரத்தி மூணுல தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுத்த அந்த ஆவணத்தை, அறுபத்தி ரெண்டு பக்க ஆவணத்தை அதை அங்க தாக்கல் பண்றார் உச்ச நீதிமன்றத்துல. அப்ப இதை இது தாக்கல் பண்ண உடனே அதாவது தேர்தல் ஆணையம் அரண்டு போயிட்டுன்னு சொல்லலாம், நடுநடுங்கி போயிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அவர்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அப்படிப்பட்டது எதுவும் வெளிப்படையாக கொடுக்காமல் தொலைந்து விட்டது என்று சொல்லிக்கிட்டு இருந்த போது எங்கேயோ கண்டுபிடிச்சு நம்ம பிரசாந்த் பூஷன் தாக்கல் பண்ற ஒரு செய்தியை கூட நம்ம பார்த்தோம். அப்போ இத இதுல மூன்று முக்கியமான விஷயங்கள் இந்த தேர்தல் ஆணையம் எப்படி பொய் சொல்லி இருக்கிறது, பொய் என்றே திட்டவட்டமாக கூறுறான். இதை பற்றி பேராசிரியர் யோகேந்திர யாதவ் உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த வெளியே பத்திரிகையாளர்கிட்ட செய்தியில சொல்லும் பொழுது it's misleading the Supreme Court அப்படின்னு ஒரு கட்டத்துல சொல்றாரு. அது மிக திட்டமிட்ட பொய்யாகவே என்று இருக்கிறது என்றையும் அவர் குறிப்பிடுகிறார். அதுல முதல் பொய்யாக நாம எதை பார்க்கிறோம்னு சொன்னா, தேர்தல் கமிஷன் சொன்னதை ரெண்டாயிரத்தி மூணில் அனைத்து மக்களும் விண்ணப்ப படிவங்களை கொடுத்து பூர்த்தி செய்தார்கள் என்பதை அவ்வாறு செய்தார்கள் என்று தேர்தல் ஆணையம் இப்பொழுது கூறியிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணுல அப்படி எதுவுமே நடக்கவில்லை என்பதை அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய பழைய ரெண்டாயிரத்தி மூணு விதிகள் கூறுகின்றன. இது முதல் பொய். ரெண்டாவது பொய், தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி மூணுல இருபத்தோரு நாட்கள்ல தான் அவங்க கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நாங்க இப்போ ஒரு மாதத்துல பதில் எல்லாரும் நீங்க ஃபில்அப் பண்றதுக்கு டைம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தது. அது ஒரு மிகப்பெரிய அதுவும் பொய். ஏன்னு சொன்னா அங்க தேர்தல் ஆணையம் கேட்டது அப்படிப்பட்ட ஃபார்மே ஃபில்அப் பண்ணணுங்கிற ஒரு செய்தியே ரெண்டாயிரத்தி மூணு அந்த தேர்தல் ஆணைய விதிகள்ல இல்லை. மூன்றாவது பொய் என்னன்னு சொன்னா, வாக்குச்சாவடியில அந்த பூத் பூத்துகள்ல எல்லாருடைய பெயர்கள், அந்த பெயர்களையும் திருத்தப்பட்ட பெயர்களை எல்லாம் வாக்குச்சாவடியில எழுதி ஒட்டி வச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி மூணுல. ஆனால் இப்பொழுது கண்ணுல கூட காட்டல, என்ன நடந்ததுங்கிற விஷயத்த கண்ணுல காட்டுவதற்கு தயாராக இல்லை. இப்படியாக ஒரு பெரிய மூன்று பொய்களை தேர்தல் ஆணையம் அதாவது மறைத்திருக்கிறது அல்லது பொய் சொல்லி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இப்படிலாம் நாங்கள் நடந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆனால் அந்த ஆவணத்தை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருப்பதன் மூலமாக ஒரு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதையாக இன்று இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு தன்னைத்தானே தரம் தாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இது இந்திய தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு மூன்றாவது ஒரு ஒரு அமைப்பு என்று நாம் தள்ளிவிட முடியாது. இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் இறங்குகிறது என்று சொன்னால் இந்திய குடியரசினுடைய மதிப்பும் மரியாதை இறங்குகிறது என்று அர்த்தம். இந்திய குடியரசினுடைய மதிப்பும் மரியாதை இறங்குகிறது என்று சொன்னால் நம் ஒவ்வொருவருடைய மதிப்பும் மரியாதையும் இறங்குகின்றது என்று அர்த்தம். அந்த வகையிலே இந்த தேர்தல் ஆணையம் வாய் கூசாமல் சொன்ன அந்த பொய்யானது மக்களிடத்திலும் பொதுவெளியிலும் உச்ச நீதிமன்றத்திலும் அவர்கள் தவறான தகவல்களை கொடுத்தது இந்த மிகப்பெரிய தலைவை நம் தலைகுனிவை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. நண்பர்களே, மீண்டும் இன்னொரு உரையாடலில் உங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.